அவர் மகிழ்ச்சியாக இல்லை என்பதுதான் முதல் காரணம். இரண்டாவது காரணம், சிறுநீரகத்துக்கு அவர் ஏற்கனவே அறுவை செய்து இப்போது மருத்துவமனையில் Rajinikanth இன் மகள் ஐஸ்வர்யா Rajinikanth அவருடன் Vettaiyan அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகிற நேரத்திலே Rajinikanth மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி ரசிகர்களை நடித்த படங்களில் மிகவும் விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் ஒரு செகண்டு கூட அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பார்க்க முடியாத 3 நாட்கள் தொடர்ந்து மழையில் நனைந்தபடி சண்டை காட்சியிலே எடுத்திருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். இதுவும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுகிறது. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். ஆஞ்சியோகிராம் அறுவை சிகிச்சை, கவலைப்பட்டதால் உடல்நலக் கோளாறு, மருத்துவர் தகவல். Rajinikanth உக்கு என்னாச்சு, Rajinikanth உக்கு என்னாச்சு என்று இன்றைக்கு தமிழகம் முழுவதும் ஒரே பரபரப்பாக இருக்கிறது. கடந்த 30 ஆண்டு காலம் தமிழகத்தின் சூப்பர் ஸ்டாராக வலம் வருபவர் Rajinikanth. இடையிலே அவர் அரசியலில் ஈடுபடுவதாக இருந்தது 2010ஆம் ஆண்டு. ஆனால் உடல்நலம் சரியில்லாததன் காரணமாக அரசியலுக்கு வரவில்லை என்று அறிவித்து விட்டார். அந்த நேரத்தில் தான் அவருக்கு சிங்கப்பூரில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடந்தது. அதிலிருந்து உடற்பயிற்சியிலும் சரி உணவிலும் சரி மிகவும் சரியாக நடந்து கொண்டார் Rajinikanth. சுறுசுறுப்புக்கு பேர் போனவர் Rajinikanth. நேற்று நள்ளிரவில் அவர் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். வீட்டில் இருக்கும்போதே அவருக்கு வயிற்றில் வீக்கம் ஏற்பட்டிருக்கிறது, அஜீரணம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே மருத்துவமனை கொண்டு வரப்பட்டார். மருத்துவமனையிலே தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு ஜீரணக்குறைவு எதனால் ஏற்பட்டது என்பதை கவனிக்கிற பொழுது அவர் மகிழ்ச்சியாக இல்லை என்பதுதான் முதல் காரணம். இரண்டாவது காரணம், சிறுநீரகத்துக்கு அவர் ஏற்கனவே அறுவை சிகிச்சை மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டதன் காரணமாக உடல் கொஞ்சம் பலவீனமாக காணப்பட்டது. அந்த சூழ்நிலையில் இருதயத்துக்கு செல்கிற இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த அடைப்பை சரி செய்வதற்கு முன்பெல்லாம் ஹார்ட் ஆப்ரேஷன் செய்வார்கள், அதாவது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரின்னு சொல்வார்கள். இப்போது அது இல்லை.
ஆஞ்சியோகிராம் என்று காலிலோ கையிலோ ஊசியை செலுத்தி அதன் மூலம் சரி செய்து விடுகிறார்கள். அந்த சிகிச்சை அவருக்கு செய்யப்பட இருப்பதாக மருத்துவர்கள் கருத்து தெரிவித்தனர். இது பற்றி அப்போலோ மருத்துவமனையின் உயர் மருத்துவர் ஒருவரிடம் கேட்டபொழுது அவர் தகவல் சொன்னார், Rajinikanth உக்கு மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலை. இதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனுக்கும் நல்ல கொழுப்பு தேவை. அதே நேரத்தில் அந்த நல்ல கொழுப்பு எப்போது கெட்ட கொழுப்பாக மாறும் என்று சொன்னால், நீங்கள் சந்தோஷமாக இல்லை, அடிக்கடி கோவப்படுகிறீர்கள், கோவப்பட்டு கொண்டே இருக்கிறீர்கள், புன்னகைக்க மறுக்கிறீர்கள், மனதை நிம்மதியாக வைத்திருக்காமல் போனால் அந்த கொழுப்பானது இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படுத்தும். இதுதான் அடைப்பு என்று சொல்வது. இப்போது Rajinikanth சந்தோஷம் அற்ற சூழ்நிலை இருப்பதன் காரணமாகத்தான் அவர் இந்த மாதிரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று டாக்டர்கள் சொல்கிறார்கள். எனவே டாக்டர்கள் எப்போதுமே நீங்கள் கோவப்படாதீர்கள், மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்ளுங்கள், மனதை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். மனதை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளாமல் போனால் இந்த மாதிரி கொழுப்பு இதய குழாய்களிலே இரத்த குழாய்களிலே அடைப்பு ஏற்படுத்துவது உறுதி என்றார். சமீபத்தில் அவர் கூலி படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். லோகேஷ் கனகராஜ் எழுதி இயக்கிய அந்த படத்தில் ஆர்பரில் படப்பிடிப்பு ஒரு மாத காலமாக நடந்தது. அந்த ஒரு மாத காலமும் உப்பு காற்றானது அவர் சுவாசிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்களுக்கு அந்த உப்பு காற்று என்பது கொஞ்சம் பலவீனத்தை ஏற்படுத்தும். அது ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் 3 நாட்கள் தொடர்ந்து மழையில் நனைந்தபடி சண்டை காட்சியிலே எடுத்திருக்கிறார் லோகேஷ் கனகராஜ். இதுவும் ஒரு காரணம் என்று சொல்லப்படுகிறது. எப்போதுமே இந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டவர்கள் ஓய்வெடுக்க வேண்டிய சூழ்நிலையில் தான் இருப்பார்கள். எவ்வளவு ஓய்வெடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு அவர்களுடைய ஆயுட்காலம் நீளும். தொடர்ந்து இடைவிடாமல் பணிபுரிவது, பொதுக்கூட்டங்களிலே பேசுவதன் காரணமாக தன்னுடைய உடல் பலத்தை Rajinikanth இழந்து விட்டாரோ என்று சந்தேகப்பட வேண்டியிருக்கிறது. இப்போது மருத்துவமனையில் Rajinikanth இன் மகள் ஐஸ்வர்யா Rajinikanth அவருடன் இருக்கிறார். எதற்காக இந்த கவலை வந்திருக்கலாம் என்றால், தனுஷும் ஐஸ்வர்யாவும் பிரிந்திருக்கிறார்கள். இருவரும் இணைவது போல வருகிறார்கள், மீண்டும் பிரிகிறார்கள். எப்பாடுபட்டாவது எந்த நிலைக்கு இறங்கியாவது தனுஷையும் ஐஸ்வர்யாவையும் சேர்த்து வைக்க வேண்டும். ஏனென்றால் இரண்டு பேரன்களுக்காகவாவது அவருடைய நல்வாழ்க்கைக்காவது தனுஷும் ஐஸ்வர்யாவும் சேர வேண்டும் என்று விரும்புகிறார். அதே லட்சியமாக கொண்டிருக்கிறார் Rajinikanth. கிட்டத்தட்ட இருவரும் விவாகரத்து நோட்டீஸை வாபஸ் வாங்குவது என்ற முடிவுக்கு வந்துவிட்டாலும் அது பூரண சந்தோஷத்தை தரவில்லை. மீண்டும் இணைந்து விட்டோம் என்று எப்போது தனுஷும் ஐஸ்வர்யாவும் அறிவிக்கிறார்களோ அப்போது Rajini க்கு மகிழ்ச்சி கூடும். அந்த மகிழ்ச்சி வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று குடும்பத்தார் கருதுகிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, Vettaiyan, தேச ஞானவேல் எழுதி இயக்கிய Vettaiyan படம் லைக்கா புரொடக்ஷன்ஸ் தயாரிக்கிறது. அந்த படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தமிழகம் முழுவதும் வெளியிடுகிறது. லைக்கா புரொடக்ஷன் அதிபரும் தமிழ்குமரனும் செண்பகமூர்த்தியும் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரானதையொட்டி அவர்களை நேரில் போய் சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். நேற்று வேட்டையனுடைய சென்சார் சர்டிஃபிகேட் வந்திருக்கிறது. UA certificate அதற்கு கிடைத்திருக்கிறது. நாளை அக்டோபர் 2ஆம் தேதி வேட்டையனுடைய முன்னோட்டம் ட்ரெய்லர் வெளியாவதாக லோகேஷ் கனகராஜ் தெரிவித்தார். 34 ஆண்டுகளுக்கு பிறகு அமிதாப் பச்சன் தனது நெருங்கிய நண்பர் Rajinikanth உடன் நடிக்கிறார். இந்த படம் போலீஸ் அதிகாரிகளை பற்றிய கதை. என்கவுண்டர்களுக்கு எதிராக நடக்கிறார் Rajinikanth. என்கவுண்டர் தேவையில்லை என்பதை இந்த படத்தின் மூலம் வலியுறுத்தியிருக்கிறார் இயக்குனர் தேசே ஞானவேல். போலீஸ் உயர் அதிகாரியாக நடிக்கிறார் அமிதாப் பச்சன். ராணா டகுபதி வில்லனாக நடிக்கிறார். மஞ்சு வாரியர் ஏற்கனவே நடிகர் திலீப்பை விவாகரத்து செய்து இப்போது மலையாளத்தில் முன்னணி நடிகையாக இருக்கிறார். நடிப்பில் முன்னணி முத்திரை பதிப்பவர் மஞ்சு வாரியர். எனவே இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. அமிதாப் பச்சனும் Rajinikanth உம் 34 ஆண்டுகளுக்கு இடைவெளி விட்டு இப்போது Vettaiyan படத்தில் சேர்ந்திருப்பதால் மவுஸ் அதிகரித்திருக்கிறது. வெளிநாடுகளில் ரிசர்வேஷன் ஆரம்பித்து விட்டது. இந்த படம் கிட்டத்தட்ட 1000 கோடி வசூலை பெறும் என்பது உறுதியாகிவிட்டது. ஏற்கனவே 800 கோடி ரூபாய் ஜெயிலர் படம் வசூலித்தது. அது மிகப்பெரிய சாதனை. ஜெயிலர் படத்தை Rajinikanth நடித்த ஜெயிலர் படத்தை Rajinikanth நடித்த Vettaiyan படம் தான் ஓவர்டேக் செய்யும் என்பது ரசிகருடைய கணிப்பு, விநியோகஸ்தருடைய கணிப்பு. அக்டோபர் 10ஆம் தேதி படம் வெளியாகிறது. அன்றைக்கு ஆயுத பூஜை.
அதாவது விடுமுறை நாட்கள் தொடர்ந்து வருவதன் காரணமாக வசூலை அள்ளி குவிக்கும் Vettaiyan என்பது உறுதியாகிவிட்டது. அது மட்டுமல்ல, தேச ஞானவேல் ஒரு வித்தியாசமான புதுமை விரும்பி டைரக்டர். அவர்கிட்ட Rajinikanth சொல்லியிருக்காரு, இந்த பாருங்கள், இந்த படம் உங்கள் படமாக இருக்கட்டும், ஆனால் Rajinikanth படமாக கண்டிப்பாக வேணும், வந்து பொழுதுபோக்கு படமாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியம் என்று சொல்லி இந்த படத்தை ரசிகர்களுடைய கவனத்தை முழுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிரமப்பட்டு உழைத்திருக்கிறார் Rajinikanth. அதாவது பல நேரங்களில் Rajinikanth வந்து புதிய இயக்குநர்கள், அதுவும் புதுமையை செய்கிற இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பார். அந்த வகையிலே தான் தேசிய ஞானவேலுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார் Rajinikanth. ஏற்கனவே ஜெய்பீம் படத்தின் வசூல் சாதனையை உருவாக்கியவர் தேசிய ஞானவேல். அந்த வசூல் டைரக்டரும் வசூல் நாயகனும் இணைந்து கொடுக்கிற படம் Vettaiyan. Vettaiyan அக்டோபர் 10ஆம் தேதி வெளியாகிற நேரத்திலே Rajinikanth மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி ரசிகர்களை மிகவும் அதிர்ச்சியடைய வைத்த செய்திதான். ஆனாலும் மருத்துவமனையிலே ICU பிரிவிலே இன்றைக்கு இருந்தாலும் இன்றோ அல்லது நாளையோ சாதாரண கிளாஸுக்கு மாற்றப்படுவார் என்று மருத்துவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இன்னமும் ஸ்டெடியான நிலையில்தான் Rajinikanth இருக்கிறார். அபாய கட்டம் என்றெல்லாம் ஒன்றும் இல்லை. எனவே ரசிகர்கள் பதட்டப்பட வேண்டிய தேவையே இல்லை. ஏனென்றால் புரட்சியாளர் எம்ஜிஆரை எப்படி தர்மம் தலைகாத்ததோ அதே போல Rajinikanth உடைய மனித நேயர் பண்பு அவரை நிச்சயமாக பாதுகாத்து நிற்கும். மீண்டும் பழைய Rajinikanth ஆக வந்து கூலி படத்தை நம்மளை மகிழ்ச்சி அடைய செய்வார். கூலி படத்தினுடைய படப்பிடிப்பும் 50% முடிந்துவிட்டது. உடல்நிலை தேறிய பிறகு, சரியாக ஓய்வெடுத்த பிறகு மீண்டும் கூலி படப்பிடிப்பில் கலந்து கொள்வார் நடிகர் Rajinikanth. Vettaiyan சென்சார் முடிந்த பிறகு Vettaiyan பட ஓடும் நேரம் 2 மணி 43 நிமிடங்கள். அது மட்டுமல்ல, படத்தை முதலில் பார்த்தவர்கள் தெரிவித்த கருத்து, முதல் விமர்சனம், Rajinikanth நடித்த படங்களில் மிகவும் விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் ஒரு செகண்டு கூட அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி பார்க்க முடியாத அளவுக்கு நாற்காலி நுனியிலேயே உட்கார்ந்து பார்க்கக்கூடிய படம் Vettaiyan. புரட்சியாளர் எம்ஜிஆருக்கு வேட்டைக்காரன் படம் எப்படி வசூலை அள்ளி குவித்ததோ அந்த சமயத்தில் நடிகர் சிவாஜி கணேசன் நடித்து பெரும் பொருட்சூழலில் உருவான படம் கர்ணன். கர்ணன் படத்தை 15 நாட்களிலேயே வசூலில் தூக்கி எறிந்து விட்டது வேட்டைக்காரன். அந்த அளவுக்கு வசூலில் புரட்சியாளர் எம்ஜிஆர் நடித்த வேட்டைக்காரன் ரசிகர்களின் ஆரவாரத்தோடு வசூலில் வெற்றி பெற்றது. அதைத் தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்த Vettaiyan உம் வசூலில் பிரளயத்தை ஏற்படுத்துவார் என்று நிச்சயமாக நம்பலாம். அப்போலோ மருத்துவமனைக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் அஜித் அட்மிட் ஆனார். உடல்நலம் தேறி வெளியே வந்தார். அதற்கு பிறகு அவருடைய மனைவி ஷாலினி அட்மிட் ஆனார். அவரும் உடல்நலம் தேறி பூரண சுகமாக வெளியே வந்தார். அதே போல் அந்த வழியை பின்பற்றி சூப்பர் ஸ்டார் Rajinikanth உம் பூரண நலம் பெற்று பழைய சூப்பர் ஸ்டாராகவே, அது மட்டுமல்ல முன்பை விட அதிக தெம்போடு நிச்சயமாக சூப்பர் ஸ்டார் வருவார், வருவார்.